Welcome to Dinu kitchen. இன்றைக்கி நம்ம பல மருத்துவ குணங்கள் அடங்கிய sivappu thandu keerai poriyal தான் பண்ண போகிறோம். நம்ம தினமும் ஏதாவது ஒரு கீரை உணவில் சேர்த்து கொள்வது மிகவும் நல்லது. கீரை பொரியல் செய்து சாப்பிடலாம், பருப்பில் கடைஞ்சி சாப்பிடலாம். ஏதாவது ஒரு கீரை நீங்கள் உணவில் சேர்த்துக்குங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த சிவப்பு தண்டு கீரையில் ஏராளமான கால்சியம் மற்றும் வைட்டமின்கள் அடங்கியிருக்கு. இது இரத்த சோகை, மூட்டு வலி, உடல் பருமன், முதுமை தோற்றத்தையும் குறைக்கும். நம்ம கொஞ்சம் வயசான பிறகு நம்ம ஸ்கின் வந்து ரொம்ப சுருக்கமாக தெரியும். இந்த சிவப்பு தண்டு கீரையை வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டாலே அந்த ஸ்கின்னில் வரக்கூடிய பல பிரச்சனைகளும் காணாமல் போகும். அதே போல் சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு இந்த கீரை மிகவும் உகந்தது. வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த கீரையை நீங்கள் உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். இப்போது இந்த சிவப்பு தண்டு கீரை எப்படி பொரியல் செய்வதுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. கீரையை நல்லா கழுகி கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய் சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடான பிறகு 3 டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிங்க. ஆயில் நல்லா சூடானதும் கொஞ்சம் கடுகு போட்டுக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு 3 பல்லு பூண்டும் கொஞ்சம் உளுந்தம்பருப்பும் கொஞ்சம் கடலைப்பருப்பும் சேர்த்து நல்லா வதக்குங்க. கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் பச்சை மிளகும் சேர்த்துக்குங்க. வெங்காயம் நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு கொஞ்சம் மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இப்போது கீரையை போட்டுக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு நிமிஷம் மூடி வச்சுங்க. ஒரு நிமிஷம் மூடி வச்சாலே கீரை நல்லா வதங்கிடும். இப்போ பாருங்கள், கீரை நல்லா வதங்கிருச்சு. இப்போது அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிளகாத்தூள் போட்ட பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இப்போ கொஞ்ச நேரம் நம்ம மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போது நம்ம sivappu thandu keerai poriyal ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாப்பாட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது நம்ம வீட்டில் செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே போல் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் இப்படி செய்து பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ரெசிபி வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.